ஃப்ரெண்ட்ஸ், ரோட்டை பார்க்க போனோம். நான் காலை காணல. இங்கே வேறு எட்டு அடியிலையோ ஏழு அடியிலையோ ஒரு முதல்ல சுற்று தான். இவனை வேற காணல, இருக்கானா இல்லையான்னு தெரில. டேய் எங்கடா நிற்க? ஒரு ஒரு ஊரும் ஒவ்வொரு புதுசாக இருக்குது ப்ரோ. இது புதுநகர். ஊர்ற பேரை பார்த்தீங்கன்னா இந்த ஊர்ற பேர் புதுநகர். நோட் பண்ணிக்கொள்ளுங்க, தெரியாதாக்கள் பாருப்பா.
ப்ரோ வாரம்
சரியாண்ணா? டேய் சைட்டாங்கடா, என்னடா அவங்களோட பழக்கம் வழக்கம் சரியில்லை. வாடா எங்கடா ரோட்டில் வந்துட்டு இருக்கானே. ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு இங்கால ரோட்டுகள் இல்லையா? தெரியுது, கேமராவுக்கு தெரியுது, எனக்கு தெரியல.
இல்லை, நீங்கள் அப்போ நாங்கள் அங்கேருந்து ரிட்டர்ன் எடுப்போம்.
இங்கே பாருங்க, இங்கெல்லாம் மட்டும் கொஞ்சம் வயல்காணியில் வந்து தப்பிட்டு யாரா ஓடுறவன் கீரிப்புள்ள.
சரி
டேய் கனகாலத்து போகிற எட்டி பார்த்து போகிறோண்டோ. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome back to நம்ம சேனல். நம்ம சேனல் கிருஷ்ணா மகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வீடியோலாம். இப்போ நம்ம எங்கே இருக்கு பார்த்தீங்கன்னா மட்டக்களப்பு ஏர்போர்ட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற ஊர் தான். பக்கத்தில் இருந்தால் ஒரு நூறு இருநூறு மீட்டர் தூரத்தில் இருக்கும். இப்போ நம்ம என்னென்னா சேத்துக்குடா, சேத்துக்குடாவா சேத்துக்குடாவாடா சேத்துக்குடா.
ஏதோ ஒரு குடான்னு சொன்னாங்க.
ஓ, எனக்கு பேர் தெரியலன்னா திரும்பி போகல அப்டேட் பண்ணுறவங்கள எல்லாத்தையுமே. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அந்த பொடியை மாறான் தானே. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சேத்துக்குடாவில் இருக்கும். இப்போ நான் விசாரிச்சேன் ஒரு பொடியன்ட்ட சேத்துக்குடாவில் இருக்கும். ஏன்னா இந்த ஏரியாவை ஒரு டெய்லி நம்மளோட சப்ஸ்கிரைபர் வாழ் ரெண்டு மூணு இடங்களை கேட்டுட்டு இருந்தாங்க. அந்த ஊர் வந்து இதுக்குள்ள இருக்குது, அந்த புது ஊர் ஊர்கள் இதுக்குள்ளே இருக்குது. சரி ஓகே வீடியோ போடுவோமேன்ட்டு வந்துட்டோம். இன்னைக்கு தான் ஃபஸ்ட் டைம் இதுக்குள்ள வர்றது. நான் அதால் பீச் கல்முனை ரோட்டால் வந்திருக்கோம். என்னடா போன முறை வந்து போன முறை இன்றைக்கு இதுக்குள்ள வர்றது ஃபஸ்ட் டைம். பார்ப்போம் எங்கள் ஏரியாலாம் எப்படி.
ஒவ்வொரு ரோட்டுக்கும் ஒவ்வொரு பேர் வச்சுக்காங்க.
ஓ, ஒரு ரோட்டும் வித்தியாசம் இல்லை. இந்த ரோட்டுக்கு அடுத்து அங்காள கிடது பக்கம் அங்காள ரோட்டு ஒன்று வரும் கொஞ்சம் தூரம் போனால். அது வந்து பார்த்தீங்கன்னா பீச் கல்முனை. இது வந்து சேத்துக்குடா. அங்கால கொஞ்சம் தூரம் போனால் புதூர் வருமாம். எல்லா ஊரும் பக்கத்துலேயே இருக்கு. இந்த பொடியை நான் வண்டி எடுத்தார அரிய பார்த்த மாதிரி இருந்துச்சு. என்ன வாரத்தை தூக்கிட்டாரா? அது இது ரெண்டு ரோட்டா புரியுது. இப்போ எதுக்கு நம்ம போற?
இதுதான் புது
ஆ
சோத்தாங்க பக்கம் மட்டும் போகிறதா
சோத்தாங்காய் பக்கம்டா பீச்சு கல்முனை புதூர்.
இது அங்கே வரும்.
அக்கா புதூருக்கு இதாலே போற? எனக்கு வேற வேற ஊரில் போகிற பிளான் இருக்கு. முக்கியமாக என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒரு ஆள் வெளிநாடு சவுதியில் இருக்க நினைக்கிறேன். அவரும் கேட்டிருந்தார் ரெண்டு மூணு ஊர் பேர்கள் ரொம்ப நாள் கூடி இன்ஸ்டாகிராமில் மெசேஜ் போட்டிருந்தாரு. ரைட் ஓகே, அவங்க வந்து எடுப்போம் போகிற இன்னொரு அக்கா அன்னைக்கு அவங்க சவுதியிலேருந்து கீழே கமெண்ட் பண்ணி நாங்களோட ஊரை காட்டுட்டாங்க காட்டுட்டாங்க காட்டுட்டாங்க. புதூர் புதூர் வேறு இன்னொரு ஊரில் பேரில் சொன்னாங்க. கமெண்ட்ஸை தேர்னு டைம் இல்லாதால வீடியோ எடுக்க ஆரம்பிச்சுட்டோம். இது எங்கடா இது? இந்த ரோட் பார்த்தீங்கன்னா இது ஏர்போர்ட்டுக்கு போகுது. அப்படியே விட்டால் ஏர்போர்ட்டுக்கு போயிடும்.
இது வந்து கன்னிமுகிலடா ப்ரோ. அது காட்டு ப்ரோ கோச்சிடுவாங்க. கன்னிமுகில் தானா?
ஆ
கன்னிமுகில் தானே நினைக்கிறேன் கோயில். என்ன திமிழ் திமிழ தீவா என்ன ஊர் அது? ஒரு ஒரு ஊரும் ஒவ்வொரு புதுசாக இருக்குது ப்ரோ. இது புதுநகர். ஊர்ற பேரை பார்த்தீங்கன்னா இந்த ஊர்ற பேர் புதுநகர். நோட் பண்ணிக்கொள்ளுங்க, தெரியாதாக்கள்.
ப்ரோ, வார பக்கத்தில் வடக்கு பக்கத்துக்கு வெட்டுங்க பார்க்கலாம்.
எங்கே இருக்குது வலது பக்கம்?
இந்த
இல்லை நம்ம இந்த ஊரில் எங்கே போகணும்னு பார்த்து வரோமே அப்படியே.
இது போய் அங்கே வருது ப்ரோ.
எங்கே
நம்ம சிவன் கோவில் ஒன்று, சிவன் சிலை ஒன்று இருக்குது, அந்த ரோட்டுக்கு போகுது.
போமோ? ஆ அந்த ரோட்டுக்குள்ளே இருக்குதுண்ணே. சரி அப்படியே திரும்பி யூட்டம் போட்டு திரும்பி இருக்கிற வருவோம். அவள் எல்லா ரோட்டும் சுற்றி வச்சு அதுக்கிட்ட வந்து ஏறுது என்ன ப்ரோ அப்படியே. இந்த புது ஊர் இங்கே பக்கம் பார்த்தா ப்ரோ இது ஒரு பெரிய ஊர், சிட்டி மாதிரி தான் இருக்கு பார்க்கணே.
ஏய் நெட்டு கொடு, நெட்டுக்கு இல்லை, நான் போய்க்க மாட்டேன். இல்லை அந்த ரோட்டுக்கு அவன்
அந்த ரோட்டுக்கு போகாத நினைக்கும் ப்ரோ. இது வேற எங்கேயோ சுற்றுது. அந்த ரோட்டில் நான் சொன்னேன் தானே ப்ரோ பார்த்தியா?
அந்த ரோட்டுக்கு போய்க்க வேண்டாம்.
ஐயா இதால் இதால் போனால் எங்கே போகுது? ஐயா இதால் போனால் எங்கே போகுது ரோட்டு இது? பா சரியாண்ணா. டேய் சைட்டாங்கடா, என்னடா உங்களோட பழக்கம் வழக்கம் சரியில்லை. வாடா ஏடா ரோட்டில் வந்துட்டு இருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ் இதுக்கு இங்கால ரோட்டுகள் இல்லையா?
அவன் வந்திருக்கேன் நான் அந்த ரோட்டுக்கு.
இந்த ரோட்டில் நான் வரல இன்னும். இன்றைக்கு தான் நான் ஃபஸ்ட் டைம். அங்கால ஆறு தான் ப்ரோ இருக்கான். ஆறு அந்த தெரியுது ஆறு. அந்த ஆற்றுக்கு பாதை இல்லையா?
வா
சரியா வாங்க, நம்ம தான் வளமையா எல்லா இடமும் சுற்றுவோமே. ஆறு கடல் குள்ளம். வாவ் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பார்த்தீங்கன்னா விஷ்ணு கோவில். அதுக்கு அங்கால இல்ல இடம். ஆண்டவா என்ன அடுத்த பார்த்து
எங்க போகுது ப்ரோ? விடுங்க ப்ரோ அந்த ரோட்டை.
அப்புறம் என்ன இனிய
பச்சை பச்சை தெரியுது.
பச்சை பசங்க தெரியுது, கேமராவுக்கு தெரியுது, அதான் தெரியல.
இல்லாட்டி அப்புறம் அங்கே ரிட்டர்ன் எடுப்பேன் தெரியும்.
இங்கே பாருங்க, இங்கெல்லாம் மட்டும் கொஞ்சம் வயல் காணியில் வந்து தப்பிட்டு யாரா ஓடுறவன் கீரிப்புள்ள.
கீரி பிள்ளை
டேய் கனகாலத்துக்கு போகிற எட்டி பார்த்து போறோண்டோ.
இதில் பாதை ஓட்டிங்க, பாதை ஓடி
ஆ இது முதல் பாதை ஓடி இருக்கலாம். யாரும் கீழே அந்த புதூர்ல இருந்து சேர்த்து கூட அந்த பார்க்குறாங்க இருந்தீங்கடா கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்க, தெரிஞ்சுக்கலாம். உங்களையெல்லாம் போடுறது தான் பார்த்தோம், விட்டு வச்சிருக்கோம். இல்லடா ஓடிக்க வாய்ப்புல.
போகுது.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஆத்தத்தை நாங்கள் இப்போ என்ன செய்ய போகிறோம்டா, நீந்தி கடந்து அந்த கரைக்கு போக போகிறோம் அப்படின்னு எதிர்பார்ப்பீங்க. அது நடக்காது இந்த ஜென்மத்தில்.
எங்கே போகிறோம்? கொஞ்சம் மோத்த கொஞ்சம் காட்டுறேன்.
அப்படியா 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 காட்டு, மூத்த காட்டு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்டா, கொஞ்சம் காட்டு போகிறோம் சொல்லுவாங்க மக்களுக்கு ஒரு பதிவிடுவோம் நம்ம.
வீடியோ நாங்கள் கொஞ்சம் சந்திப்போம். பாய்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த இருக்க ஆறு இருக்குது தானே, இந்த ஆற்றை இப்போ நான் கடக்க போகிறல ப்ரோ இப்போ நீந்தி கடந்து அங்கே வந்து வீடியோ எடுத்து உங்களுக்கு காட்டுவான்.
எனக்கு உள்நீச்சல் மட்டும்தான் ப்ரோ தெரியும். அதுவும் நாளைக்கு நீங்கள் தூக்குனா அதுவும் தெரியும்.
அது நாளைக்கு தான், அது நாங்கள் நாளைக்கு வந்து புறக்கிட்டு போட்டு வா நல்லா காத்தடிக்கிறா ப்ரோ.
டேய் சொன்னாங்க ப்ரோ, சொன்ன ப்ரோ.
ஃப்ரெண்ட்ஸ், நல்ல ஒரு லொக்கேஷன் உங்களுக்கு ஃபோட்டோ ஷூட்டுக்கு பின்னேற நேரத்தில் வந்தீங்கடா.
என்னடா அவன் என்ன சொல்லல என்ன விஷயத்தை யோசிச்சு நான்
இல்லைடா டேய் இப்போ சொல், நீ யோசிச்சு பாரு ப்ரோ, நம்ம சொன்ன இடங்கள் எல்லாருமே ஃபோட்டோ ஷூட் பண்ணிக்கானுங்களா இல்லையா?
பண்ணிக்கான
ஃப்ரெண்ட்ஸ், உண்மையாகவே இந்த மாதிரி இடங்களை நீங்கள் ஃபோட்டோ ஷூட் பண்ணலாம். உங்களுக்கு பார்க்கறது ஒரு மாதிரியாக இருக்கும். பின்னேற நேரத்தில் வந்து ஃபோட்டோ ஷூட் பண்ணி பாருங்கள். ரெண்டு பக்கம் வயல், அதுலேருந்து ஃபோட்டோ ஷூட் பண்ணுறது சூப்பராக இருக்கும். அது மட்டும் இல்லை, இந்த இடங்களில் வடிவாக ஃபோட்டோ ஷூட் பண்ணலாம். நீங்கள் இங்கே இருக்கு இந்த கட்டில் இருந்து கப்புள் ஷூட், வேறு வெட்டிங் ஷூட், கீ பர்த்டே
இவ்வளவு நேரம் போட்டோ இல்ல இவ்வளவு நேரம் போட்டோ ஷூட்டுன்னு நான் சொல்லி வந்தேன். அப்ப கப்பல் ஷூட் அலர்ட் பண்றேன்.
கீ பர்த்டே எல்லாம் பர்த்டேயும் கொண்டாடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த தெரு தானே, அது வந்து கோயில் என்ன கோயில்னு பார்த்தீங்கன்னா விஷ்ணு கோவில். இதுக்கால எங்கடா அப்புறம் ரோட் போகுது பாப்போமா,
அதான் போய் பார்க்கணும்.
பார்த்துட்டு வா. டே முதலைக்கு பலியாக போக தொலைங்க வாடா.
டேய் முதல்ல என்ன வழியா?
ஃப்ரெண்ட்ஸ், ரோட்டை பார்க்க போனோம். நான் காலை காலில் இங்கே வேறு எட்டு அடியிலையோ ஏழு அடியிலையோ ஒரு முதலை சுற்று தான். இவனை வேற காலில் இருக்கானா இல்லையான்னு தெரில. டேய் எங்கடா நிற்க?
டேய் முதல்ல வாழ எடுத்து வரடா சுடுறதுக்கு.
சரி, உசுரோட தான் இருக்கா, சவுண்ட் ஒன்று வருது, உயிரோட தான் இருக்கான் போல. என்னடா வாழையில வாழை மரம் குத்தி வச்சுக்கானே
அது இந்த பிள்ளையா இது தானே
பிள்ளையார், இது கரைச்சிக்கானல. ரைட்,
எதுல வந்தது?
திருவம்பா உங்களுக்கு தெரியும்டா. ஃப்ரெண்ட்ஸ், நல்லா காத்தடிக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம இங்கேருந்து வேறு இடத்த போகிறோம். இந்த ரோட்டை கொஞ்சம் எட்டி பார்ப்போம், இந்த சரிப்பட்டு வராது, நம்ம கிளம்புவோம். புல்லு தானே, இந்த புல்லு பார்த்தீங்கன்னா புல்லு போட்டு அடிக்கணும்னு சொல்லுவாங்க. அப்படியே பாக்ஸ் மாதிரி கட் பண்ணி கட் பண்ணி எடுத்து சைட்டுக்கு அடிக்கிறது, அதே மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கானு போல. அதெல்லாம் முன்னாடி நான் நினச்சேன் அதெல்லாம் மாந்தி போயிட்டு மறந்துட்டேன்னு பார்த்தா கொஞ்சம் நினைவு வச்சுக்காங்க, பரவாயில்ல. சைட்டுக்கு அடிப்பாங்க, அதாவது தாவரத்துக்கு ஓரம், தாவரத்துக்கு அடிக்கிறான்னு மற்ற வந்து
அதுக்கெல்லாம் புல்லு போட்டி அடிக்கல ப்ரோ. வெட்டி எதுக்கு போட்டிங்க போடி.
மதுல இல்லை இல்லை மதுலோரம் நாங்கள் அடிச்சுக்கண்டா. நாங்கள் அதை புல்லு பொட்டி அடித்து ஸ்டேஜ் ஸ்டேஜ் ஒன்று உருவாக்கி மகேந்திர தம்பி இருக்காரு, அவர் அவர் பேர் என்ன, ஒத்தா கோத்தா இல்லை மற்றவர் பஸ்ஸில் யாரோ வந்தார் முதல் ஊருக்கு. அந்நேரம் நெல்லெல்லாம் நல்லா வந்துட்டு இப்போதைக்கு வெட்டுற பருவம் இன்னும் ஒரு ஒரு மாதத்துக்குள்ள ஒரு பதினஞ்சு நாளுக்குள்ள வெட்டலாம். வாடா பதினஞ்சு இருபது நாளைக்குள்ள வெட்டலாம், பரவாயில்ல. இங்கே கொஞ்சம் ஓகே, இங்கே வெள்ளம் நிற்கிற பெருசா. ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் கிருஷ்ணன் கோவில். நான் வரும்போது உங்களுக்கு காட்டியிருப்பேன். ஊர் யாரா? திருவள்ளூர். ஓகே, இங்கேருந்து
என்ன அந்த
இருக்கிற ஊருக்குள்ள போயில வர போனா பக்கத்தில் ஆறு ஆறு வந்துடும். இதுக்குள்ள
இஞ்சல பக்கம் வராது.
ஆறு வளைச்சு வருது அப்படியே காட்டுறான் அப்படியே. இங்கே ஆள் நைட்டு சைஸா பாரு, அவரை கட்டி போட்டிருக்கு.
நாய்
ஓ, அந்த கொட்டா நீட்டினா அது இங்கே இங்கே எங்கே
இப்படி போடு தேவை அந்த ரோட்ல.
வெட்ட பாத்தியாடா அண்ணன்ட வெட்ட சாதி வெட்டுடா புறோ. இது மிஷின் வந்த ரோட்டில் விடணும்னே. ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் ஊருக்குள்ள ஃபுல் என்ட்ரி எல்லாம் பக்கம் மெயினில் கவர் பண்ணியாச்சு. ஏதாவது
ரோட்டு மேல தண்ணி
ரோட்டு மேல என்ன மழை பெஞ்சிக்காடா இப்போ இங்கே
இங்கே இது பள்ளக்காய் அந்த தேக்கத்தில் ஓடி
எங்கேயோ கிடக்கிற தண்ணி ஓடி வந்துருக்கு. எங்கேருந்து ஓடுதா கண்டுபிடியால. ஆனால் இந்த இடங்களெல்லாம் பெருசாக தண்ணி நிற்காது. ஏன்டா உரத்தை ஃபுல்லாக ஏற்றம் நல்லா தண்ணி நிற்கிறது வாய்ப்பே இல்லை. இந்த ரோட்டு எங்கடா போகுது? குறுக்கில் போயிருது.
அப்ப இவன் நான் மட்டும் சொன்னேன் அம்மாவுக்கு வருது.
ஓ, என்னடா இது? இல்லை திரும்பி மட்டக்களப்புக்குள்ளே போகிறோமா? இல்லை ஒன்பதாம் கோயிலுக்கு தண்ணிக்குள்ள விடுவோமா? தண்ணியா இருக்கு எல்லா ரோட்டும்.
நல்லா ஊருக்குள்ள
இல்லை நான் ஒரு பார்த்து ஒரு கிரௌண்ட் ரோட்டா பார்த்து விடுன்னு பார்த்தா அதுக்குள்ள ஒரு சா ரைட்.
இந்த ரொம்ப ரோடு வருது.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஊருக்குள்ள தான் வீடியோ எடுக்கிற கூட என்ன செய்யற, தண்ணியாக இருக்கிறதால இந்த ஒரு ரோட்டை மட்டும் தான் நாங்கள் இப்போ சுற்றி பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் நம்ம வேறு வேறு இடங்கள் அப்படியே போக வேண்டியதான். வீடு விற்பனைக்கு உண்டாண்டு போட்டிருக்கிறது நிறைய வீடுகள் இதெல்லாம் விற்பனை கொண்டு விற்பனை கொண்டு போட்டிருக்கு. டேய் ரோட்டில் போடுங்க, போடி போடா போடியா போடி தானே.
அங்கே வர்ற சுடலை படுக்காண்ட எடுத்த. டேய் சுடலை எழும்பிட்டான்டா கோகாரம் எழும்பியா பாத்தியா? இங்கே சிவலையே சுடலை சிவலை பக்கத்துல இருக்கானடா சண்டை பிடிக்காம. ஆடா பாவிகளா,
என்ன முட்டுச்சந்து கொண்ட கொடுத்து நீங்க
முத்துச்சந்துலடா பங்கு கொங்கு ரோட் தான்டா. ஓகேவா நிக்கிற நிலையே. இந்த ரோடு எங்க போகுது?
எங்க கொண்டு போகுது
இங்கே போகுது. இவ்வளவு ஏத்ததுல தண்ணி நிக்குது தானே?
ரோடு தானே
நின்று தேங்கி தானே நின்றுக்குடா கொடுத்து. இங்கே பெண்ல கல்லத்திக்கு படிச்சுக்கான
இது. நம்ம ஊர் ரோட்டுக்கு அப்புறம் ரோட்டுக்கு போய் யாரும் பார்த்து ரோட்டு
டே டே சைட்டா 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 எல்லாம் சைட்டாங்கடா. ஆ இல்லை அப்படிதான் ஏற போகுது. அதை பார்த்தா விட்டு நம்ம
அதான்
கிரி திரும்பி ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இவரத்தையும் வந்து சேர்ந்துட்டோம். இது வந்து பெட்ரோல் செட் இவர்த்தி. ஆபா இங்கே பாருங்க, வெள்ளம் அடிச்சிட்டு போயிருக்குடா. இதெல்லாம் கடும் தண்ணி நின்றுக்குடா அந்த ஏரியாலாம் பார்த்தியா? இங்கே ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா கடும் வெள்ளம் ஓடி இருக்கு, சேதப்படுத்தி இல்லைன்னு காட்டுறேன்.
நிக்கி தண்ணி அது
உண்டா ஃப்ரெண்ட்ஸ் இங்கே வருங்க, இதெல்லாம் ஃபுல்லாக சேதமாக இருக்குது. அப்படியே தண்ணி நிற்கி நல்லா காலம் கொஞ்சம் ஓரளவு ஆட்கள் தப்பிட்டாங்க. தொடர்ச்சியாக மழை பெஞ்சு இது அந்த வேலி நாடிக்கு தானே. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா Airport. அங்கேருந்து குறி வச்சு சுட்டாலும் சுற்றுவானுங்க, பிடிக்க வர போவோம். அங்கே ஒருத்தர் சாதியா நின்று பார்க்க என்னடா நம்மளை வீடியோ எடுக்காண்டு. சரி ஆதாரம் வச்சு போகிறோம், போட்டுக்கிட்டு விட்டாலும் வீடியோ வச்சு வந்து சேரும். ஃப்ரெண்ட்ஸ் இது வந்து
ஓ இதுக்கு அங்க இருந்து வெளியே வர
இல்லை என் ஃபோனில் எடுத்து பார்ப்பானு தானே. ஃப்ரெண்ட்ஸ் இது வந்து பார்த்தீங்கன்னா Batticaloa Airport. அதால தான் அந்த இது கடும் பாதுகாப்பாக இருக்குது. அந்த இருக்குது வேலின்னு அடிக்காங்க பாருங்க, ஃபுல்லாக எல்லாம் ஃபுல்லாக Batticaloa Airport. இது உண்மையாகவே பெரிய ரன்வே ஆக்கலாம் நான் ஆக்க மாட்டான்னு.
ஏ அதை பார்த்துட்டு
என்ன சவுக்காலியாடா செத்தாக்களை தாட்டு வச்சுக்க. யார் செத்தாக்களை? அதுக்கு ரோட்டு இருக்கு அது இல்லைண்ணே. ஒரு பெரிய ஒரு இந்த Airport ஐ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு வளவு Airport இது. இவ்வளோ பெருசு. எல்லாம் க்ளோஸ் பண்ணி வச்சுக்காங்க. அதெல்லாம் திறந்து Airport அடித்தாங்கன்னா சூப்பராக இருக்கும். அடிக்க மாட்டாங்க. நம்ம டாக்டர் தான் நிறைய பேர் கத்தர் சவுதி இதெல்லாம் இருக்காங்க. அங்கே வந்து இறங்குறதுக்கு லேசாக இருக்கும். ஒருத்தர் மட்டக்களப்பில் லேண்ட் ஆக்கி விட்டாங்க. என்னடா ப்ரோ இங்கே நேசரி நடக்குது. என்ன சின்ன பிள்ளை எல்லாம் விளையாட விட்டுருக்காங்களா? உள்ள போக விட்றாங்களா? இல்லை
சரி சரி.
என்ன ஸ்கூல் ப்ரோ? இது ஸ்கூல் எடு.
இல்லை
இந்த ஸ்கூலில் யாரும் படிச்சாக்கள் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்க நன்றி. சரியா? நிறைய பேர் அவங்களோட ஸ்கூலை பார்க்கணும் ஆசைப்பட்டீங்க. சரியா பெண்டில் நின்று எடுக்கல, இந்த வாகனங்கள் வந்து கொண்டு இருக்கு போகிற அடிச்சு தூக்கி விட்ருவாங்க. இதுக்காக ரோட்டு ஒன்று போதானே. டிவி ரிப்பேரிங் இப்போ அதோட கோர்ஸ் பழகுறியா ப்ரோ?
வளர்ந்த வேலைக்கு வேலை தாராண்டா இல்லை.
ஆமாம், இந்த ரோட்டு இப்போ எங்கே போக போகுது? இப்போ என்னடா பெரிய பெரிய இந்த இரும்பெல்லாம் கொண்டு வந்து வச்சுக்கான பாலத்து இதெல்லாம் கலட்டி கொண்டு போய். இது என்னடா வீ வீடே ஒரு மார்க்கம் உடஞ்சி போய்.
வீடு இல்லை, வெற்றி நினைக்கிறேன். அது ஏதோ ஒரு வெற்றி ஒரு
ஆ ம் ம் ஃபேக்ட்ரி தான் நினைக்கிறேன். என்ன ஃபேக்ட்ரி தெரியல.
ஆத்திரமா வெளியே போகுதான்னு
ஆத்திரமா போதில்ல அவனோட கேம்புக்குள்ளே போதா தெரியல.
வைப்பாங்க. அப்படி இங்கே வைப்பாங்க மட்டும் சொல்லல.
ம் ஆண்டா ஏற்கனவே பார்த்த பார்வை வேறு சரியில்லை.
சரிதானே கேம்புலாம் போகும்.
கேம்புக்குலாம் போகுது விண்டே.
அது
ஆ வருதே
போய் திரும்பி பார்த்து போகிறான்.
அவனே அவரே எப்போ நாங்கள் வீடியோ தாளுக்கு போகிறோம் வாரம் இல்லைங்க. ஃப்ரெண்ட்ஸ், இது கேம்போ தெரில, கீழே தெரிஞ்சா கீழே கமெண்ட் பண்ணுங்க என்னன்னு தெரில. மார்க்கம் அவரை பார்த்து போகிறாங்க.
குழந்தை போய் பார்ப்போம்.
என்ன இது தோட்டம் போ ம் ம் ஆனால் கேட்டு இது எங்கடா போகுது?
அந்த குருவிகளை வந்துடலாமே. அதாவது உலகத்தில்
இதைத்தான் கலட்டி வச்சுக்காங்க. என்னத்தை கலட்டி வச்சுக்காங்க தெரியல. ஃபுல்லாக இங்கேருந்து பாலத்தெல்லாம் கலட்டி கலட்டி வந்திருக்காங்க போல. சரி, நம்ம இங்கேருந்து மெயின் கிளம்புவோம். ஃபுல்லாக இங்கே இருக்காங்க வீடுகள் உடஞ்சி உடஞ்சி தான் கிடக்கு. என்ன விளக்கம் வந்து இல்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம். அது மட்டும் இல்லை, உங்களோட ஊரையும் வீடியோ பிடிக்குன்னா கண்டிப்பாக அந்த ஊரோட பேரை சொல்லுங்கள். சரியான இடங்களை சொன்னால் தான் நான் வந்து கரெக்டாக வீடியோ எடுக்க முடியும். Okay, bye.